F T politics நேயர்களுக்கு வணக்கம். இப்போ டாக் ஆஃப் the சிட்டியா இருக்க ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா செந்தில் பாலாஜியோட ஜாமீன் அப்படின்ட்டே சொல்லலாம். அவரு போன வருஷம் போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரிடம் பண மோசடி செஞ்சுட்டாரு அப்படின்ட்டு அமலாக்கத்துறையினர் கைது செய்ய போனாங்க. அந்த நேரத்துல தனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்னு மருத்துவமனையில அனுமதிச்சிருந்தாரு. அப்போ அவருக்கு அறுவை சிகிச்சை முடிஞ்சதுக்கு அப்புறமா அமலாக்கத்துறையினர் அவரை கைது செஞ்சு புழல் சிறையில அடைச்சிருந்தாங்க. தொடர்ந்து தனக்கு வந்துட்டு ஜாமீன் வேணும் அப்படின்ட்டு மனு வந்துட்டு கோரிக்கையில வச்சுட்டே இருந்திருக்காரு. அத கீழமை உச்சநீதிமன்றம் தொடர்ந்து நிராகரிச்சுட்டே இருந்திருக்காங்க. இதை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்துல அவரு மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. அதோட அடிப்படையில சரிப்பா திரும்பவும் இந்த கேஸை எடுத்து பேசுவோம் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் இந்த கேஸ்ல வாதாட ஒரு வக்கீல வந்துட்டு நியமனம் செஞ்சாங்க. அந்த இடத்துல அவருக்கு ஆதரவா பேச வந்த வக்கீல் சொன்ன விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். முக்கியமா அவங்க வந்துட்டு எடுத்து வச்ச விஷயம் அப்படின்னா அமலாக்கத்துறையினர் வச்ச எல்லா ஆவணங்களுமே ரொம்ப லேட்டா வச்சுட்டாங்க. இதனால senthil balaji வந்துட்டு எந்த ஒரு சாட்சியும் கலைக்கிறதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம முக்கியமா அவங்க முன்னெடுத்து வச்ச ஒரு விஷயம் அப்படின்னா டெல்லியில அமைச்சரா இருந்தவர் மனோஜ் செண்டையா, அவரையும் இதே மாதிரி இடி விஷயத்துலதான் அரெஸ்ட் பண்ணி இருந்திருக்காங்க. திரும்ப ஜாமீனுக்கு கேட்டப்போ அவருக்கும் உடம்பு சரியில்லை, ஜாமீன் வேணும் அந்த மாதிரி கேட்டுதான் ஜாமீனும் வழங்கியிருக்காங்க. அப்போ அவருக்கு வந்துட்டு ஜாமீன் கொடுத்த உச்சநீதிமன்றம் ஏன் வந்துட்டு செந்தில் பாலாஜிக்கு கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வாதங்களை முன் வச்சிருந்திருக்காங்க. அதன் அடிப்படையில இப்ப உச்சநீதிமன்றம் சில சின்ன நிபந்தனைகளோட பேர்ல செந்தில் பாலாஜிக்கு வந்துட்டு ஜாமீன் கொடுத்திருக்காங்க. பெருசாலாம் ஒண்ணும் இல்லைங்க, அவர் ஏமாத்தினதா சொன்ன இருபத்தஞ்சு லட்சத்துக்கு யாராவது ரெண்டு பேர் வந்துட்டு பொறுப்பேத்துக்கணும், திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அமலாக்கத்துறை அலுவலகத்துல வந்துட்டு கையெழுத்திடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு முடிவு சரியா இருக்குமா அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பல வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம எஃப்டி பாலிடிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.